அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைய மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது பழைய கல்வி முறையா அல்லது நவீன கல்வி முறையா என்னும் தலைப்பில் pattiamdram நடக்க இருக்கிறது. இரு தரப்பினரையும் மனதார வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒரு குழந்தை கல்வியை முதன் முதலில் தன் பெற்றோர்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறது. பிறகு மாணவ பருவத்தில் ஆசிரியர்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறது. இளைஞராக உருவெடுத்ததும் சமுதாயத்திடமிருந்து அனுபவபூர்வமாக கற்றுக்கொள்கிறது. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது வள்ளுவர் வாக்கு. அதாவது கற்றலில் கசடாக இருக்கும் மாசுக்களை அகற்றி நல்லவற்றை மனதில் பதித்தல் வேண்டும், பிறகு அதன்படி நடத்தல் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது பழைய கல்வி முறையே என்பதை பற்றி பேச வாருங்கள் வித்யா, தங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள்.
அவையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முத்தான முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்ப என எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என எண்ணும் எழுத்தும் பழைய கல்வி முறையிலிருந்தே முக்கியமானதாக திகழ்பெறுவதை இக்குறளின் மூலம் அறியலாம். எழுத்துக்களை ஒன்று சேர்த்து வார்த்தைகளாய் கோர்த்த பழைய கல்வி முறையை பற்றி கவிதை மூலம் உங்களுக்கு விளக்க ஆசைப்படுகிறேன் நடுவர் அவர்களே. தமிழ் வகுப்பு தனி சிறப்பு, தமிழ் வகுப்பு தனி சிறப்பு. கதையை சொல்வார் கற்பனையே வளர்ப்பார், கதையை சொல்வார் கற்பனையே வளர்ப்பார். பாட்டுக்களையும் அங்கு புகுத்திடுவர், தமிழ் உச்சரிப்பையும் தெளிவாக்கிடுவார். பாட்டுக்களையும் அங்கு புகுத்திடுவர், தமிழ் உச்சரிப்பையும் தெளிவாக்கிடுவார். ஆங்கிலம் என்றால் ஐயம், அறியாமல் உரையாட மிகுந்த பயம். ஆங்கிலம் என்றால் ஐயம், அறியாமல் உரையாட மிகுந்த பயம். உரையாட கற்று தந்திடுவார், உருவான ஐயத்தையும் போக்கிடுவார். உரையாட கற்று தந்திடுவார், உருவான ஐயத்தையும் போக்கிடுவார். அகராதி கொண்டு பொருள் தேடினோம், அச்சமின்றி கோரி உடையாடினோம். அகராதி கொண்டு பொருள் தேடினோம், அச்சமின்றி கோரி உடையாடினோம். பயத்துடன் சேர்ந்து மரியாதையோடு முடித்தோம். ஆசிரியர்கள் சொன்னதை செய்தோம், பயத்துடன் சேர்ந்து மரியாதையோடு முடித்தோம். மேலும் தேசப்பற்றும் தெய்வப்பற்றும் இருக்கும் இடத்தில் ஒழுக்கம் இருக்கும். ஒழுக்கம் இருக்கும் இடத்தில் கல்வி தானாக வளரும். அன்றைய கல்வி முறையில் ஆசிரியர்கள் மீது மிகுந்த மரியாதை இருந்தது உண்மை. இன்றைய கல்வி முறையில் அத்தகு மரியாதையை காண்பது கடினமாயிற்று. விருப்பத்துடன் செய்வது மிகுந்த பலனளிக்கும். அக்கல்வி முறையும் விருப்பத்தையே தந்தது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. பாடத்தை எப்படி கற்றால் பலனளிக்குமோ அவ்வகையில் கற்றிருக்கிறார் போலும். கவிதை வரிகளிலே சிறப்பாக உரைத்தார். எதிரணியில் இருப்பவரும் நவீன கல்வி முறையை பற்றி பேச தயாராக இருக்கிறார். வாருங்கள் சார்மி அவர்களே, தங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.
அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் முத்தான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, எதிரணி கூறிய கல்வி முறை எங்களுக்கு இக்காலத்திலும் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. நாங்களும் எங்களது தமிழ் மற்றும் ஆங்கில வகுப்புகளில் எங்களது வாசிப்பு திறன்களை புத்தக வாசிப்பு பயிற்சி மூலமும், எங்களது உச்சரிப்பு திறன்களை பாடல்கள் மூலமும், மற்றவர்களுடன் உரையாடுவதன் மூலமும் பெருக்கிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆசிரியர் என்றால் அவர்கள் பயந்து நடுங்குவார்கள். ஆனால் அவர்கள் எங்களுக்கு நண்பர்கள். எங்களுக்கு தண்டனை எதுவும் தராமல் எங்களை ஊக்குவிப்பார்கள். நாங்களும் அனைத்தையும் புரிந்து கொண்டுதான் படிக்கிறோம். மேலும் அக்கால கட்டங்களில் கற்பனை செய்தே கருத்துக்களை புரிந்து கொண்டனர். ஆனால் இக்காலத்தில் எங்களுக்கு தொழில்நுட்ப கல்வி மூலம் கருத்துக்கள் அனைத்தும் படமாக மாற்றப்பட்டு எங்களது மனதில் இருத்தி வைக்கப்படுகிறது. இதில் எது சிறந்த புரிதல் தரும்? நீங்களே கூறுங்கள். மேலும் கல்வி முறையில் சிறந்தது நவீன கல்வி முறைதான் என்பதை கூறி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி.
அருமை செல்வி சார்மி அவர்களே, நாங்கள் அவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல என்பதை அழகாக விளக்கினீர்கள். இதற்கு சமீக்ஷா என்ன பதில் தரப்போகிறார் என்பதை பார்ப்போம்.
மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பது பழமொழி. அதுபோல அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையாகிவிடாது நடுவர் அவர்களே. தொலைக்காட்சி, கணினி மற்றும் அலைபேசி போன்றவை நம் கற்பனை திறனை வளர்க்க விடாமல் நிறுத்திவிடுகிறது. இக்கால மாணவர்களிடம் ஒரு தலைப்பை கொடுத்துவிட்டு படம் ஒன்றை வரைய சொன்னால் அவர்கள் எதிர்பார்ப்பது அலைபேசியும் கணினியும் தான். ஏனென்றால் சிந்திப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. பதிலாக தொழில்நுட்பத்தால் உருவான கருவிகளை நாடுகிறார்கள், அதை பார்த்து வருகிறார்கள். அன்பு, பண்பு, ஒழுக்கம், மரியாதை போன்றவைகள் எங்கள் கல்வி முறையில் அடங்கியிருந்தது. அதை நாங்கள் வெளிப்படுத்தியும் வருகிறோம். அக்கால பெற்றோர்கள் படிக்காதவர்களாக இருந்தாலும் பிள்ளைகளுடன் மிகுந்த நேரத்தை செலவிட்டனர். இக்கால படித்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் சிறிது நேரத்தை கூட ஒதுக்க முடியாமல் அலைந்திரிந்து செல்கிறார்கள். இதில் கல்வியுடன் முக்கியமான குணங்களான அன்பு, பண்பு, ஒழுக்கம், மரியாதை போன்றவைகள் மறைகிறது. ஆகவே மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது பழைய கல்வி முறைதான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூற விஜய்கிறேன். நன்றி.
சமீக்ஷாவின் கருத்துக்கு எதிரணியினரின் கருத்து என்னவாக இருக்கும்? வாருங்கள் ஜிஷாய் அவர்களே, தங்கள் கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்றார் பாரதிதாசன். பழைய காலத்தில் வாழ்ந்த பாரதிதாசன் எதற்காக புதியதோர் உலகம் செய்வோம் என்றார்? அவ்வுலகத்தில் சிறந்த கல்வி, பண்பு, மரியாதை, அறம் போன்றவை வேரூன்றி இருந்ததல்லவா? ஒவ்வொருவரின் எண்ணங்களும் வேறுபட்டு கொண்டேதான் இருக்கும். சுய சிந்தனை, கற்பனை திறன் இல்லாமல் போயின் கண்டுபிடிப்புகள் எவ்வாறு நிகழும்?
பழைய காலத்தில் நாம் ஏதேனும் அறியாதிருந்தால் அறிவதற்கு மறுநாள் அல்லது அந்த ஆசிரியர் வரும் வரை காத்திருக்க வேண்டும். நாம் நமது பொறுமையை இழப்போம், மறந்து போகவும் வாய்ப்புள்ளது. இன்றைய காலம் உலகத்தை உள்ளங்கையில் பிடிப்பதற்கு வகை செய்து தந்திருக்கிறது. கேள்வியை பதிவு செய்தால் பதிலை பெறலாம். அதுவும் ஒரு நிமிடத்திற்குள்ளாகவே என்றால் சிறந்த கல்வி முறை எது என்பதை நான் சொல்ல தேவையில்லை. தாங்கள் எடுக்கும் முடிவு சரியானதாக இருக்க வேண்டும். நடுவர் அவர்களே, சிந்தித்து செயலாற்றுங்கள்.
தங்கள் இரு அணியினரின் பேச்சும் என்னை நன்கு சிந்திக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. பார்ப்போம் அடுத்ததாக வரும் தீக்ஷாவின் கருத்துகள் நம்மை எப்படி சிந்திக்க வைக்கிறது என்பதை.
நடுவர் அவர்களே, பாரதிதாசன் புதிதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்றாரே தவிர கல்வி முறையை வேரோடு அழிப்போம் என்று சொல்லவில்லை. தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டு வருவது உண்மை. ஆனால் அன்று தொலைக்காட்சியில் படம் என்றால் நாங்கள் உற்சாகத்துடன் காணப்போவது ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாச கதைகளிலிருந்து உருவாகும் கர்ணன், ஹரிச்சந்திரன், ஜெய் அனுமான், கிருஷ்ணா போன்ற கதைகளைத்தான். ஒவ்வொரு கதாபாத்திரங்களையும் உள்வாங்கி அவரை போன்ற எண்ணம் கொள்ள வேண்டும் என்றே நினைப்போம். மேலும் திரைப்பட பாடல்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன், துணையாக கொண்டு நீ நடை போட இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. இப்பாடலை கேட்டாலே மெய்சிலிர்க்கும், மனம் இக்கருத்தை உள்வாங்கும், நற்பெயர் வாங்க தூண்டும் திரைப்படங்கள் உண்மையான நடந்த நிகழ்வுகளை படமாக எடுத்து நமக்கு தந்தது. ஒரு குழந்தை இடத்தில் நல்ல வார்த்தைகளை மட்டும் உபயோகித்து கொண்டு இருந்தால் அக்குழந்தை அவ்வார்த்தைகளால் ஈர்க்கப்படும், அவ்வார்த்தைகளையே மற்றவரிடத்திலும் வெளிப்படுத்தும். மாறாக நல்வார்த்தைகள் சில, தீய வார்த்தைகள் சில என இரண்டையும் பயன்படுத்தினால் அக்குழந்தை நல்ல வார்த்தைகளை மட்டும் உள்வாங்குவதில்லை, தனக்கு தெரியாமல் தீய வார்த்தைகளையும் உள்வாங்கி அதை வெளிப்படுத்தவும் செய்கிறது. நாம் பார்க்கும் திரைப்படங்களும் பாடல்களும் இவ்வகையே சேர்ந்தவைதான். மனிதனின் மூளையானது தகவல்களை சேமித்து அதை தக்க சமயத்தில் நமக்கு தரும்படியாக இருக்கும்போது நாம் ஏன் தகவல்களை சேமிக்க தயாராக இல்லை? இங்குள்ள அனைவரிடமும் நான் ஒன்றை வினவுகிறேன். எத்தனை பேருக்கு தங்கள் உறவினர்களின் தொலைபேசி எண் மனப்பாடமாக தெரியும்? தெரியாது அல்லவா? ஏன், நானே என் நண்பர்களின் தொலைபேசி எண்ணை அலைபேசியில் தான் சேமித்து வைத்திருக்கிறேன். முன்பு நான் எனது அனைத்து நண்பர்களின் முகவரி மற்றும் தொடர்பு கொள்ளும் எண்களை எனது மனதில் தான் பதிய வைத்திருந்தேன். நவீன கல்வி முறையில் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்திருப்பது தற்காலிகமானது. நாம் சேமித்து வைத்திருக்கும் அனைத்தும் அழிந்துவிடும், வைரஸ் என்னும் நிரல் உருவாகிவிடுமே. ஆனால் நவீன கல்வி முறையில் அனைவரிடம் மனிதனுக்கு வேண்டிய இயல்புகளான அன்பு, அறிவு, ஒழுக்கம், நன்னடத்தை, மரியாதை போன்றவை மறைந்து அனைவரும் ரோபோட்டாகவே தெரிகிறார்கள். இனி உருவாக்குவது பழைய கல்வி முறையே ஆகும். இனி நல்முடிவை எடுப்பது உங்கள் கையில்தான். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அருமையான பாடலை பாடி நிறைய உள்ளங்களை கவர்ந்து விட்டார் தீக்ஷா அவர்கள். பல உள்ளங்களை கவர சாதனா எவ்வாறு முயற்சிக்கிறார் என்பதை பார்ப்போம். வருக சாதனா அவர்களே.
முன்னால் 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 வாடா, உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா, எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிக்குள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே, எட்டு தோடும் வயது இது ஒரு வெட்டு கத்தி போல் இருக்கும், அதிசயம் என்னவென்றால் அதன் இரு பக்கம் கூர் இருக்கும் போன்ற சவாலான பாடல்களை ஒவ்வொருவரையும் ஊக்கப்படுத்துவதற்காக இன்றும் நம் தமிழ் துறை உலகம் தந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு துறையும் அதன் செயலில் வெற்றி அடைந்து கொண்டுதான் இருக்கிறது. நமது எண்ணங்களுக்கு சக்தி உண்டு அல்லவா? அது நல் எண்ணமாக இருக்கட்டும். அது நிறைவின்றினால் யாருக்கும் தீங்கு உருவாகாது. எங்களுடைய கல்வி முறையில் நாங்கள் மனனம் செய்வதில்லை, புரிந்து கொண்டுதான் படிக்கிறோம். அலைபேசி இருந்தால் போதுமானது. ஆசிரியரின் துணை இல்லாமல் கூட நாங்கள் பாடங்களை படித்து கொள்வோம். ஆகவே இன்றைய மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவது நவீன கல்வி முறையே, தொழில்நுட்ப கல்வி முறையே என்பது ஆணித்தரமாக கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.
முடிவானது எவ்வளவு கடினமாக இருக்கும் என்று நான் உணரவில்லை. ஒவ்வொருவரின் கருத்துக்களும் பசுமரத்தாணி போல பதிந்து விட்டது. ஆசிரியர் மாணவர்களை அமைதியான வனத்திற்கு சென்று அவர்களை தியானிக்க சொன்னால் எளிமையாக மனதை ஒருமுகப்படுத்துவார்கள். இது பழைய கல்வி முறைக்கு சான்றாகிறது. பதிலாக இரைச்சல் மிகுந்த இடத்தை தேர்வு செய்து அங்கு மாணவர்களை தியானிக்க சொன்னால் அவர்களது மனம் ஒருமுகத்தன்மை அடைவது கடினமாகிறது. பலர் அதை அப்படியே விட்டு விடுவர். சிலர் தங்களது முயற்சியால் மனதை ஒருமுகப்படுத்துவார்கள். பேரிரைச்சலிலும் அவர்களது மனம் அமைதியடைகிறது. இது நவீன கல்வி முறைக்கு சான்றாகிறது. கல்வி பயில்கையில் பல இடையூறுகள் நிகழ்ந்தாலும் நம் எண்ணத்தால் மனதை ஒருமுகப்படுத்தி நேர்மையான பாதையில் செல்வோமே ஆனால் வெற்றி என்பது நமக்காக காத்து கொண்டிருக்கும். கருத்துக்களை உள்வாங்கியதில் இன்றைய மாணவர்களின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியாக இருப்பது பழைய கல்வி முறைதான் என்று கூறிக்கொள்கிறேன். ஒவ்வொருவரின் எண்ணங்களிலும் நற்சிந்தனை குடிக்கொள்ளுமே ஆனால் நவீன கல்வி முறையில் மாணவர்கள் கண்டிப்பாக வளர்ச்சி அடைவார்கள் என்று கூறி கருத்துக்களை பகிர்ந்த உள்ளங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.